தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மார்ச் 2025 ராசி பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதத்தில் ஏகப்பட்ட கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது கிரகங்கள் எல்லாம் அப்படியே ஒன்னோட ஒன்று கூடி போய் மீனராசியில் பெரிய ஒரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறதே இருக்குது. முக்கியமான கிரகங்கள் எல்லாமே மீனராசியில் குரு பகவானோட வீட்டில் கூட போகுது. இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் மாசி 17 சனிக்கிழமை கும்ப லக்கணம் துவிதியை திதியில் பிறக்குது. இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் கும்பராசியில் இருக்காரு, 15ஆம் தேதி மீனராசிக்கு போகிறாரு. செவ்வாய் மிதுன ராசியில் பலம் அடைஞ்சிட்டாரு. புதன் மீனராசியில் இருக்காரு, 18ஆம் தேதி வக்கரகதியில பின்னோக்கி கும்பராசிக்கு போறாரு. சுக்கிர பகவான் மீனத்துல உச்சம், குரு ரிஷபராசியில இருக்காரு. சனி கும்பராசியில இருக்காரு. நீங்க ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சனியோட ஆட்டம் அப்படிங்கிறத மார்ச் 29ஆம் தேதி தொடங்க போகுது மீனராசிக்கு. அதோட ராகு மீனத்துல இருக்கார், கேது கன்னில இருக்கார். இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள், கிரகங்களோட வக்கர நிலை, பரிவர்த்தனை யோகங்கள், கூட்டு கிரக சேர்க்கைகள், இது எல்லாம் சேர்ந்து பல அதிசயங்கள் அப்படிங்கிறத இந்த மாசத்துல உங்களுக்கு நடத்தி காட்ட போகுது. சரி, உங்களோட ராசிக்கு அப்படி என்ன அதிர்ஷ்டம்? நம்ம திட்டம் போட்டதெல்லாம் நடக்குமா நடக்காதா? அப்படியே பயங்கர சிந்தனையோட இந்த வீடியோவுக்கு நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாக்க சொல்றேன். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, எதை தொட்டாலும் நமக்கு கெட்ட செய்தி தான் வருது, நல்ல செய்தி அப்படிங்கிறதே வர்றதில்லை. காலையில் ஒரு ஃபோன் வந்ததுனாலே பயமாக இருக்குது, எங்கே எந்த சொந்தக்காரனுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு. இப்படி சுப செய்திகளே காதில் விழுவுறதில்லை. வெறும் பார்த்தீங்கன்னா துக்க செய்தி இல்லை கெட்ட செய்தி இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு சந்தேகம் வந்துடும், என்னடா எவனா இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வனங்கிறானுல, இது மாதிரி நமக்கு ஏதாவது செஞ்சுட்டாங்களா, ஒரே பீடை பிடிச்சாப்புலேயே இருக்க, வீட்டில் குலதெய்வம் தங்கலையா, வீட்டை சுற்றி ஒரு எதிர்மறை ஆற்றலாகவே இருக்க, எங்கே போனாலுமே நமக்கு ஒரு நிம்மதி இல்லை, எதையாவது ஒன்று கிடக்க ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கிறது, ஏதோ சித்தம்போக்கு சிவம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கோயில்களோன்னு போய் படுத்துக்கிறோம் நம்ம பேசாமல் அப்படிங்கிற அளவுக்கு கூட மனநிலையில் வந்து மாற்றம் இருக்கும். எந்த முயற்சியுமே செய்ய வேணாட்டா போடா, செஞ்சு செஞ்சு தோற்று போகிறத விட பேசாமல் போய் உக்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கனாவது காவியை கீவியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நம்ம பாட்டு கோயில் குளம்னு போயிட்டு ஒரு மன அமைதியை முதல்ல காப்பாற்றுவோம் போ, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற நிலைமையில இருப்பீங்க. வேலையில் கவனம் இல்லை, தொழிலில் கவனம் இல்லை, குடும்ப உறவுகளில் ஒரு பாசநேசம் அன்பு இல்லை, நாம யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோனோ அவங்க தான் நமக்கு கெடுதல் நினைக்கிறாங்க. இனிமே போய் எவனுக்கு நல்லது நினைச்சு நம்ம என்ன பண்ண போறோம், இனிமேல் எவனுக்குமே நல்லது நினைக்க கூடாது, போடா நம்ம பொழப்பு நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு போய் பொழப்பையும் பார்க்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். அது மாதிரி உடல் பிணி அதையும் கொடுத்துருப்பாரு. இருக்கிற பிரச்சனை பார்த்தா இனி இது வேற, அப்பப்போ தலை வலிக்குது, மயக்கம் வருது, நடக்க முடியல, கை வலிக்குது, கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, கழுத்து வலிக்குது, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. எப்பாடா அப்படிங்கிற அளவுக்கு மார்ச்சில் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். இப்படி இருந்த மனநிலை மாறி சரி போ, இதுக்கு மேலே நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற சின்ன சின்ன வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன வெற்றி தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கையவே அப்படியே பெரிய வெற்றியை நோக்கி தள்ளும். இப்போ சாதாரணமாக ஒரு முயற்சி செய்கிறோம், லேசாக அதில் ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்க, நம்ம போகிற ரூட்டு கரெக்டா, அப்போ இதில் இன்னும் நாம் தொடர்ச்சியாக போகணும், இதுதான் நம்மளோட பயணம், இதுதான் நம்ம பாதை அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றிகளை கொடுத்து உங்களோட வாழ்க்கையை நோக்கி உந்தி தள்ள போகுது இந்த மார்ச் மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கார். அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி இல்லை, ஆறுக்கு அதிபதி. ஆறுக்கு அதிபதி எட்டுல மறைஞ்சா அது விபரீத ராஜயோகம்தான். நம்ம திட்டமிடாத செய்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. நான் சொன்னேன் இல்லையா, எதுவுமே செய்ய வேணாண்டா போய் உட்காந்துருப்போம் ஒரு இடத்துலன்னு. அப்படி அமைதியா உட்கார்ற இடத்துல நமக்கு புது சிந்தனை கிடைக்கும், புது தெளிவு பிறக்கும். அப்பா இவ்வளோ நாளா இந்த இடத்துல தான் நம்ம தப்பு பண்ணியிருக்கோமா, இதை விட்ட மேடா, இனிமேல் ரைட்டு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த வேலையா இருந்தாலும் சரி, சொந்த தொழிலா இருந்தாலும் சரி, அதுல நீங்க முன்னுக்கு வரப்போற மாசம். வேலை பார்க்குறோமா, ஏன் இந்த ஆள் நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறான், முதலாளி மேனேஜரு அப்படிங்கிறதெல்லாம் சும்மா சாதாரணமாக புரிஞ்சுப்பீங்க. சரி ரைட்டு, இவனை கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு இதுதான் வழி, உழைச்சி நமக்கு நல்ல பேர் இல்லை, இனிமேல் இதை செஞ்சு நாம நல்ல பேரை வாங்கிக்கிட்டு 10 ரூபா சம்பளம் கூட வாங்கிட்டு போவோம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுமாரி சொந்த தொழில், எண்ணெயை தடவி விட்டு மண்ணில் புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற அளவுக்கு என்னதான் நாம புது முயற்சி எடுத்தாலும் பெருசா சாதிக்க முடியல. ஏதோ சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், அப்படியும் 10 ரூபா கடன் வந்துடுது, வாங்கின கடனை அடைக்க முடியல, என்னத்த போ அப்படிங்கிற நிலைமை விருச்சிக ராசிக்கு மாறப்போகுது. இப்ப உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கழிய போகுது அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய மனநிறைவு கொடுத்துரும். படாத பாடுபட்டேன், ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது அஷ்டம சனியில பாதி இல்லையா, இப்போ அதுக்குண்டான குணத்தை தானே காட்டியிருப்பாரு. வெறும் வைத்திய செலவா பண்ணி தள்ளியிருப்பீங்க. உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, தாயாருக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, இப்படியே நான் சம்பாரிச்ச காசுல பாதி ஆஸ்பத்திரி தான் போயிடுச்சு, ஒரு ஆஸ்பத்திரியே கட்டிட்டாகணும் என் குடும்பத்தை வச்சு அப்படிங்கிற அளவுக்கு பெரிய மருத்துவ செலவுகள் இருந்திருக்கும். இதுக்கு மேலே அது இருக்காது. உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சமஸ்தானத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு. நன்மைகள் நிறைய நடக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் நல்ல முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். எப்பா இந்த சொத்தை ஏதாவது வித்து விட்டாவது ஏதாவது கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்போம்டா, இல்லைன்னா சொத்துல ஒரு பாகத்தை கொடுத்துட்டு ஏதாவது தொழில் பண்ணுவோம், முதலீடு இல்லாமல் என்னத்தை பண்ணுறது போகிறது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி சொத்து ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு இருந்தால் கூட இப்போ தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகி கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அதனால சரியா பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு சனி வரும்போது பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும். பிள்ளைங்க எங்கே போகுது ஏது வருது அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். ராத்திரியில வெளியில தங்க அனுமதிக்க கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வயதுக்கு வந்து ஆண் பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் கட்டடிச்சிட்டு ஊர் வம்பு வளர்த்துட்டு வர்றது போகிறது வர்றதெல்லாம் நடக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருக்கணும். அதே நேரத்தில் இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சில பேர் வந்து திருமணமாகி வெளியில் மனைவியை கூட்டு போகவே பயப்படுவாங்க. எங்கேயாவது விசேஷத்துக்கு போனால் என்ன கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சு ஒன்றும் இல்லையா, 5 வருஷம் ஆச்சு ஒன்றும் இல்லையாம்பாங்க. அப்பாடே எனக்கு வாரிசுன்னு ஒரு புள்ள இருக்கோ இல்லையோ, கேட்குறவனுக்கு பதில் சொல்கிறதுக்குனாச்சும் ஒரு புள்ள கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் மருத்துவமனையாக ஏறி இறங்கியாச்சு, கோயில் கோயிலாக போயாச்சு, பண்ணாத பரிகாரம் இல்லை எல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் சுத்தாத மரம் இல்லை எல்லாம் சுற்றியாச்சு, ஏதாவது ஒன்று பண்ணு கடவுளேன்னு அப்படி விரக்தியோடு உட்காந்துருக்கிற நேரத்தில் இப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மார்ச் மாதத்தில் நல்ல செய்தி அப்படிங்கிறது இருக்கும். அதுமாரி குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு நேர்மறை ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை குளிச்சு முழுவுங்க. காலையிலே குளிச்சு முழுவிட்டு முருகன் கோயிலுக்கு போங்க. காலையில் முருகன் கோயிலில் இருக்கிற விநாயகருக்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்க. முருகனை மனசார வணங்குங்க. மனசார வணங்கிட்டு வீட்டுக்கு வந்து குலதெய்வ படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வணங்கிட்டு அன்றைய தினம் எந்த வேலையுமே செய்யாமல் அமைதியாக வீட்டில் சாம்பிராணி, வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு வச்சுட்டு அமைதியாக வீட்டில் உட்காந்துருங்க. அன்றைய தினம் மாமிச உணவுகள் சாப்பிடாதீங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை லீவு போட்டுறதால நம்மளோட அப்படியே நம்ம தேகம் அழிஞ்சிட போகிறது கிடையாது, உலகம் இருண்ட போகிறது கிடையாது. முதல் செவ்வாய்க்கிழமையில இதை செய்யுங்க. வீடு முழுக்க சாம்பிராணி நேர்முறை ஆற்றலை உருவாக்குங்க. அன்றை மாலையே உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்க தொடங்கும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்கு. அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மீனராசியில நீசத்துல புதன் இருக்காரு. அவரு 18ஆம் தேதி மறுபடியும் கும்பராசிக்கு வக்கரத்துல வந்துருவாரு. நிறைய பெரிய மனிதர்கள், பிரபலங்கள் எல்லாமே உங்களுக்கு பின்னணியா இருந்து பல நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. கடனெல்லாம் குடையறதுக்கு வழி பிறக்கும். ஒரு நல்ல மாசம் வந்திருக்கு, சரியா பயன்படுத்திக்கங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.